Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மழை விட்டாலும் தூவானம் விடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்ன பிரச்சனை அரசியலில் முடிஞ்சாலும் அது ஒரு கூட்டணி கணக்கோடு தான் இருக்குமோ அப்படின்ற ஒரு கால்குலேஷன் எப்பொழுதும் அரசியல் இருந்து கொண்டிருக்கிறது. பாஜக திமுக கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா அப்படின்றத பல தடவை நாங்கள் பேசிட்டோம். 2017 ஜென்ரலாக யூடியூப் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறவங்களுக்கு வந்து பாஜகவும் திமுகவும் எந்த காலத்திலும் சேருவதற்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் கடந்த ஒரு வாரமாக அரசியல் நியூஸை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் பாஜக திமுக உறவில் எந்த அளவுக்கு அதிரடியான மாற்றம், அதிரடியான முன்னேற்றங்கள் நடந்திருக்கு அப்படின்றது எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க. இன்ஃபேக்ட் நாங்கள்லாம் கூட்டணியில் இது வந்து அரசியல் மரியாதை தான் அப்படின்னு அவங்க ரெண்டு தரப்புலேருந்தும் பதில் கொடுத்த பிறகும் அந்த ரூமர்ஸ் அப்படின்றது ஸ்ட்ராங்காக இருக்குது. குறிப்பாக super star rajinikanth அவர்கள் கலைஞர் என்னும் தாய் அப்படின்ற புத்தக வெளியீட்டு விழாவில் பேசிய கருத்துக்கள் மீண்டும் அதை கொளுத்தி போட்டிருக்கு. அது கேஷுவலாக போகிற போக்கில் அப்படி தட்டி விட்டு போயிருக்காரு தலைவர் அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் rajinikanth ரசிகர்கள் வந்து அது இன்னும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், rajinikanth அவர்கள் அரசியலுக்கு வரப்போகிறேன் அப்படின்னு சொன்ன சமயத்தில் வந்து அவர் வந்து பாஜகவுடைய கைக்கூலி, பாஜக தான் அவரை இயக்குகிறது, பின்னாலிருந்து அவங்க தான் புஷ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி rajinikanth அவர்களுடைய இமேஜை டார்னிஷ் பண்ணுறதுக்காக பலவிதமான செய்திகள், கட்டுக்கதைகள் எல்லாம் அழுக்கப்பட்டிருந்தது. பட் அது குறிப்பாக திமுக தரப்பிலிருந்து தான் அந்த மாதிரியான பொய்யான குற்றச்சாட்டுகள் வந்தது அப்படின்றத தினமாக rajini ரசிகர்கள் நம்புகிறார்கள். இந்த மாதிரி ஒரு சினாரியோவில் திமுகவும் பாஜகவும் நெருங்கி கொண்டிருக்கிறது. அதை தங்களுடைய தலைவரே வந்து போகிற போக்கில் அப்படி தட்டி விட்டுருக்காரு அப்படின்றது rajini ரசிகர்கள் சோசியல் மீடியா ஃபுல்லாக வச்சு சிறப்பாக சம்பவம் செஞ்சுன்னு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் rajinikanth அவர்கள் கூறியது திமுக தலைவர் ஸ்டாலினையே யோசிக்க வைத்திருக்கிறது அப்படின்னு ஒரு வார்த்தையை நம்ம பதிவு பண்ணி ஆக வேண்டும். காரணம், duraimurugan போன்ற சீனியர்கள் திமுக கட்சியில் ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருப்பதை மறைமுகமாக வழக்கம் போல ஒரு சர்க்காஸ்டிக்காக rajinikanth அவர்கள் மேடையில் குறிப்பிட்டிருந்தார். உடனே அதை அக்னாலேஜ் பண்ணுற விதமாக ஸ்டாலின் அவர்களும் பேசியிருந்தார். ஸோ rajinikanth அவர்களுடைய ஒரு கருத்தை ஸ்டாலின் அவர்கள் சீரியஸாக அதே மேடையில் வந்து அக்செப்ட் பண்ணுறாரு அப்படின்னும் போது நிச்சயமாக இந்த பாஜக பற்றிய கருத்தையும் அவர் அக்செப்ட் பண்ணுவார் அப்படின்னு தான் எதிர்பார்க்கலாம். ராஜ்நாத் சிங் அவர்கள் கலைஞர் கருணாநிதியை வானளாவிய அளவுக்கு புகழ்கிறார் அப்படின்னா நிச்சயமாக அவர் மட்டும் தனியாக பண்ணியிருக்க முடியாது, மேலிருந்து ஒரு உத்தரவு வந்திருக்கணும் அப்படின்ட்டு rajinikanth அவர்கள் சிரித்து கொண்டே கூறினார். இதற்கான அர்த்தம் என்னன்னா, மோடி அவர்களை தான் நேரடியாக rajinikanth அவர்கள் குறிப்பிடுகிறாரோ அப்படின்ற சந்தேகம் மீது இருக்கிறது. ஸோ மோடி அவர்களுக்கு ஸ்டாலின் அவர்களோடு திமுகவோடு கூட்டணி அமைத்தால் அது பாராளுமன்ற தேர்தலாகட்டும், இல்லை இப்போது நடந்து கொண்டிருக்கிற பாராளுமன்றமாகட்டும், 2026க்கான சட்டசபை தேர்தலாகட்டும், இதெல்லாம் ஒரு பெனிஃபிட்டாக இருக்குமோ அப்படின்ற ஒரு கணக்குகள் இருக்கிறது. ஒருவேளை பாஜக அந்த 272ன்ற மேஜிக் ஃபிகரை பார்லிமெண்ட்டில் கிராஸ் பண்ணியிருந்தால் இதற்கான ஸ்பெகுலேஷனே எழுந்திருக்காது. சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் கூட்டணியில் இருக்கிறார்கள், அவங்க எப்போ கழண்டு போவாங்கன்னு தெரியாதுன்ற ஒரு பயத்தில் இருக்கிற ஆளும் கட்சியான பாரதிய ஜனதா கட்சிக்கு இன்னொரு புதிய கூட்டணி வரும் பட்சத்தில் அது அவர்களுக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும் அப்படின்னு கணக்கு போடுறாங்க. அந்த கூட்டணி ஐஎன்டிஏ கூட்டணியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய திமுகவாக இருந்தால் அது இன்னும் பலமாக இருக்கும் அப்படின்னு அவங்க கணக்கு போடுறதா நிறைய அரசியல் விமர்சகர்கள் கூறியிருக்கிறாங்க. அந்த வகையில் ஸ்டாலினுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 2026 காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள் எல்லாம் எங்களுக்கு கூட்டணி ஆட்சி வேண்டும், எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேணும் அப்படின்னு கேட்கறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும்போது உங்களை எல்லாரையும் கழட்டி விட்டுட்டு நான் பிஜேபியை சேர்த்துக்கிறதுக்கு தயங்க மாட்டேன்னு ஒரு சிக்னல் கொடுக்குற மாதிரி ஸ்டாலினும் நடந்து கொள்கிறாரோ அப்படின்ற கேள்வியும் அரசியல் மட்டத்தில் இருந்து இருந்தது. இதையெல்லாம் வைத்து தான் rajinikanth அவர்கள் இப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்குறோம். இதை வந்து காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்ற மாதிரி கரெக்டான டைமாக பார்த்து இறங்கி அடிச்சிருக்காரு நம்மளுடைய எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஏற்கனவே எடப்பாடி அவர்கள் கூறியிருந்தார், பாஜகவும் திமுகவும் தான் ரகசிய உறவில் இருக்கின்றன அப்படின்னு அவர் சொன்னது வந்து அது மிகப்பெரிய சர்ச்சையாகி பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் நேரடியாக பயங்கரமான ஒரு அட்டாக்கிங் கருத்துக்களை எல்லாம் சொன்னதை வந்து நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் rajinikanth அவர்கள் கூறிய அந்த கருத்தையே மேற்கோள் காட்டி பேசியிருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். rajinikanth அவர்கள் கூறியது வந்து எடப்பாடி பழனிசாமி ஆல்ரெடி கூறிய அந்த ரகசிய உறவுன்ற வார்த்தையோட ரொம்ப ரொம்ப பாலிஷ்டான வெர்ஷன் தான் அப்படின்ற அளவுக்கு அவர் போட்டு தாக்கியிருக்கிறாரு. மக்களுக்கு நன்றாகவே தெரிகிறது பாஜகவும் திமுகவும் எந்த அளவுக்கு நெருங்கி வருகிறார்கள் என்று அப்படின்ட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கூறியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அரசியல் களத்தில் திமுகக்கே ஒரு நெகட்டிவிட்டியாக ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. பாஜகவினர் எப்பொழுதும் திமுக ஃபங்க்ஷனுக்கு rajinikanth அவர்கள் சென்றார்கள் என்றால் பாஜகவினர் rajinikanthஐ தாக்குவார்கள். அதே போல் பாஜகவுக்கு ஆதரவாக rajinikanth அவர்கள் ஏதாவது பேசியிருந்தால் திமுகவினர் தாக்குவாங்க. பட் ஒரே மேடைக்கு போயிட்டு பாஜகவையும் திமுகவையும் அட் சேம் டிஸ்டன்ஸில் வச்சு அப்படியே தாக்கியிருக்கிறார் rajinikanth அவர்கள். rajinikanth அமைதியாக இருந்த வரைக்கும் இரண்டு கட்சியின் தீவிரமான விசுவாசிகளும் அவரை தாக்கி கொண்டிருந்தார்கள். பட் rajinikanth அட் அ டைமில் ரெண்டு சைட்லேயும் வந்து ஒரு அட்டாக்கை கொடுத்துருக்கிறாரு. இது உண்மையிலே அதிமுக அதோட பெனிஃபிட்டை யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. திமுகவும் பாஜகவும் எப்படி இதுக்கு ரியாக்ட் பண்ணுறதுன்ட்டு தெரியாமல் விழிப்பிதுங்கி இருக்காங்க அப்படின்றதா சொல்லணும். rajinikanth அவர்கள் பேசியது, அதை தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஸ்கோர் செய்து கொண்டிருப்பதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மென்ஷன் பண்ணுங்கள். இது உண்மையில் அதிமுகவுக்கு தேர்தல் ரீதியாக ஒரு பாசிட்டிவாக மாற வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.